அப்பாடா, ஹோட்டலுக்கு வந்தாச்சு. ஆஹா, இட்லி, பூரி, பொங்கல், வடை எல்லாத்தையும் பார்க்குறப்ப சாப்பிடணும்னு தோணுதே ஐயா. ஆ, சப்ளையர் வரான். என்ன சாப்பிட்றீங்க? ஏப்பா, மொதல் என்னென்ன இருக்குது, அதோட ரேட்டு என்னன்றதை சொல்லிடு. ஏன், பைசா இல்லையா? பட்ஜெட்டில் தான் டிஃபன் சாப்பிட்டாகணும், அதுதான்.
A few moments later.
ஆஹா, நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இங்கே எந்த டிஃபனுமே இல்லையேயா. எதை எடுத்தாலும் 70, 75, 100, ஒரு 30, 40, 50க்குள்ளே இல்லையேயா. அதான் இருக்கிற எல்லாத்தையும் சொல்லிட்டேன்ல, சீக்கிரமாக ஆர்டரை கொடு. சாப்பிடணும்னு ஆசை, ஆனால் பட்ஜெட் இடிக்குதே. ஏப்பா, முதல்ல ஒரு கிளாஸ் பச்சை தண்ணி கொடு. தண்ணியை குடிச்சிட்டு கிளம்பிட வேண்டியது தான். அப்பாடா, தண்ணி வந்துருச்சு. இப்போ சொல்லுங்கள், என்ன சாப்பிட்றீங்க? ஏப்பா, இந்த தண்ணி தான் சாப்பாடு, போதுமா? ஓ, நீ தண்ணி கேஸா? என்னது தண்ணி கேஸா? எல்லாத்துக்கும் ஒரு பேர் வச்சிட்றாங்கப்பா. ஏப்பா, நீ போ, நான் குடிச்சுக்கிறேன். நீ குடிக்கிற வரைக்கும் நான் பக்கத்தில் நிற்பேன். அப்பாடா, ஒரு கிளாஸ் தண்ணியும் குடிச்சாச்சு. மதியம் வரைக்கும் பசி தாங்கும். கிளம்புவோம். இந்தா பில்லு. என்னது, தண்ணிக்கு பில்லா? ஆமாம். சொல்லவே இல்லை. டிஃபனோட சேர்த்து தண்ணி சாப்பிட்டா அதுக்கு பில்லு கிடையாது. வெறும் தண்ணி மட்டும் சாப்பிட்டா அதுக்கு இங்கே பில் போடுவோம். ஏப்பா, புதுசாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் வர்றல்ல, அப்படி தான் தெரியும். ஏப்பா, குடிக்கிற ஒரு கிளாஸ் தண்ணிக்கு பில்லு போடுறியே, இது அநியாயமாக தெரியல? என்னது அநியாயமா? எங்கள் ஹோட்டலுக்கு நீ வந்ததுமே உனக்கு ஒரு சேர் கொடுக்குறோம். டிஃபன் வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு பெரிய டேபிள் போட்டிருக்கோம். தலைக்கு மேலே ரெண்டு ஃபேன். உனக்கு என்ன வேணும்னு கேட்டு சர்வ் பண்ணுறதுக்கு நான் ஒரு சப்ளையர். உங்ககிட்ட ஆர்டர் எடுத்துகிட்டு போய் இந்த தண்ணி எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துருக்கேன். என்னது ஆர்டரா? ஆமாம், தண்ணி கேட்டில, அதுதான் ஆர்டரு. ஆஹா, நல்லா சொல்கிறாங்க ஐயா. இன்னும் இருக்குது. என்னது, இன்னும் இருக்கா? மொத்தத்தில் இது எல்லாத்தையும் தாண்டி இந்த தண்ணிக்கு நாங்கள் காசு கொடுத்து தான் வாங்குகிறோம். ஆஹா, ஒரு கிளாஸ் தண்ணியில் இவ்வளோ பிரச்சனை இருக்கா? முன்னெல்லாம் எங்கே போனாலும் நம்ம பாட்டுக்கு தண்ணி குடிச்சிட்டு போய்கிட்டு இருப்போம். இப்போ என்னடான்னா பில்லை போடுறாங்களையா. சரி, என்னத்தை பெருசாக கேட்டுற போகிறாங்க. இனிமே இந்த பக்கமே தலை வச்சு படுக்கக்கூடாது. ஆமாம். சரிப்பா, பில்லை கொடு. என்னது, ஒரு கிளாஸ் தண்ணி 55 ரூபாயா? தண்ணி 50 ரூபா தான், அதுக்கு ஜிஎஸ்டி 5 ரூபா. என்னது ஜிஎஸ்டியா? இனிமே இந்த உலகத்தில் வாழவே முடியாது போல இருக்கு ஐயா. ஏப்பா, ஒரு கிளாஸ் தண்ணிக்கு 55 ரூபா வாங்குறீங்களே, இது அநியாயமாக தெரியலையா? தெரியல. விளங்கிடும். வெறும் தண்ணிக்கு பில்லு, அது போதாதுன்னு ஜிஎஸ்டி வேற. ஆஹா, நாடு எங்கே போகுதுன்னு தெரியலையேயா. இதுக்கு பேசாமல் டிஃபனே சாப்பிட்டு இருந்திருக்கலாமே. இந்தாப்பா 55 ரூபா. தண்ணிக்கு காசுன்னு எழுதி போடுங்க ஐயா. வாட்டர் பாட்டிலே 10 ரூபா. ஆனால் இவனுங்க அந்த கணக்கு இந்த கணக்குன்னு சொல்லி 50 ரூபா ஆக்கிட்டானுங்களே ஐயா. ஏயா நிற்கிற, போயா. டிப்ஸ் எதுவும் இல்லையா? என்னது டிப்ஸா? ஆஹா, கனவு. ராத்திரி தாகத்தோடு படுத்ததுனால தண்ணி கனவு வந்திருக்கு. ஆனாலும் பயங்கரமாக இருக்கு ஐயா. இந்த கனவு நனவாயிடக்கூடாது. ஆமாம், இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.